இறுதிக்கட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் இறுதிக்கட்ட தயாரிப்பு தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான கலந்துரையாடலாகவே இது அமைந்திருக்கின்றது. விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க, நிதி அமைச்சர் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன மற்றும் அரசாங்க அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டுள்ளனர். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு வெளியான தகவல். அரசாங்கம் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்காததால் தாம் கடும் சிரமங்களை எதிர்கொள்வதாக நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளனர். மின்சார கட்டணங்கள் கணிசமாக குறைக்கப்பட்ட போதிலும் பல நுகர்வோர் பொருட்களின் விலைகள் இன்னும் அப்படியே இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு ஈடாக நுகர்வோர் பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குமாறு நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நுகர்வோர் பொருட்களின் விலைகளை திருத்தி அமைக்க தவறியதால் வாழ்க்கை செலவு இன்னும் கடுமையாகிவிட்டதாக மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் வீட்டு நுகர்வோருக்கான மின் கட்டணம் இருபது சதவீதமும் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம் முப்பது சதவீதமும் குறைக்கப்பட்டது. பொது பயன்பாட்டு ஆணையத்தின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரணில் மைத்திரி சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் விசேட சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளனர். நேற்றைய தினம் கொள்ளுப்பிட்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இங்கு தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அனுர பிரியதர்சன யாப்பா, சுசில் பிரேமஜயந்த, மஹிந்த அமரவீர, நிமல் சிறிபால டி சில்வா, உதய கம்மன்பில, நிமால் லன்சா, ராஜித சேனாரத்ன, ருவன் விஜயவர்தன, சாகல ரத்நாயக்க உள்ளிட்டவர்களும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கவில்லை எனவும் நட்பு ரீதியான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா தெரிவித்துள்ளார்.
பகிரங்க மன்னிப்பு கோரிய அர்ஜுனா எம்பி. நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனாவால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றையிட்டு ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லித் தந்திருக்கின்றார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கியிருக்கிறது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்யும் பொழுது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகிறது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற வேளை அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் காவல்துறையில் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபரே தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்பொழுது தனது முகப்புத்தகத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் களை கட்டும் காதலர் தினம், அதிகளவில் விற்பனையாகும் ரோஜா பூக்கள். கொழும்பில் காதலர் தினத்தை முன்னிட்டு அதிகளவான ரோஜா பூக்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முந்தைய ஆண்டுகளை விட அதிகமான வாடிக்கையாளர்கள் ரோஜா பூக்களை கொள்வனவு செய்வதாக கொழும்பில் உள்ள பூக்கடைக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு சிவப்பு ரோஜா பூவின் மிக குறைந்த விலை இருநூறு ரூபாயாகும். அலங்கரிக்கப்பட்ட சிவப்பு ரோஜா ஒன்றின் விலை இருநூத்தி ஐம்பது ரூபாவாகும். அதே நேரத்தில் சிவப்பு ரோஜாக்களின் பூச்செண்டுக்கு எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் ரூபாய் வரை காதலர்கள் செலவிடுகின்றனர். பல ரோஜாக்கள் கொண்ட பூக்கொத்துக்களுக்கு சராசரியாக பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை செலவாகும் என விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா உள்ளூர் ரோஜாவின் அதிகபட்ச விலை நானூறு மற்றும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரோஜா முன்னூறு ரூபாய் என பூக்கடைக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். கலப்பு பூக்கள் கொண்ட சாதாரண பூங்கொத்தின் குறைந்தபட்ச விலை இரண்டாயிரம் மற்றும் அதிகபட்ச விலை நான்காயிரத்தி ஐநூறு ரூபாவாகும். ஒரு சாதாரண பூங்கொத்தின் சராசரி விலை இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் என்று பூக்கடைக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.